மார்னிங். இன்றைக்கி நான் ஒரு வடிவான கார்டன் ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் இருக்கிற கார்டன் இது. பாருங்க, அவ்வளோ நிறைய பூக்கள் வச்சுக்கிறாண்டு. இதோட கேட் இருக்குது பாருங்க. கேட்டில் வந்து இப்படி ஹேங் பண்ணி வச்சிருக்கிறேன், அப்படி ஹேங்கிங் பாஸ்கெட்டில். இது வந்து ஜெரேனியம் பூக்கள். ஜெரேனியத்தில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் இது ஒரு வகையான பூ வந்து பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. இது வந்து பிகோனியாஸ். பிகோனியாஸில் அந்த குட்டி குட்டி பூவாக இருக்கிற பிகோனியாஸ்லேயே பெருசும் இருக்குது. இது வந்து சின்ன. வாங்க இன்னொரு வடிவான பூ காட்டுறேன். இதை பாருங்க. இது வந்து பிகோனியாஸில் வந்து ட்ரெயிலிங்கன்னு சொல்கிறது, இப்படி தூங்கி வளரும். மற்றதும் காட்டுறேன், இதை பாருங்க, வித்தியாசமான ஒரு பூ. எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஸ்மோஸ் இருக்குது பாருங்க. கொஸ்மோஸ் இது வந்து பூக்கிறதுக்கு இருக்குது. கொஸ்மோஸ் வந்து வடிவான ஒரு பூவாக இருக்குது. இது பாருங்க, கோலியாஸ், பியூட்டிஃபுல் கலர். இந்த கோலியாஸ் கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு சாடியிலேயே அவ வந்து நிறைய கலர்கள் வச்சிருக்கிறா. பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்குது. இது பாருங்க, பெட்டூனியாஸ், நல்ல வடிவான பெட்டூனியாஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த கலரை பாருங்க. இது வந்து சல்மான் கலர்ன்னு சொல்லுவாங்க. ஒரு வகையான ஒரேஞ்ச் மாதிரி இருக்கும் பார்க்குறது. இந்த பைக் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பூவாக இருக்குன்னு. இதை பாருங்க, இது வந்து இன்னொரு வகையான பிகோனியாஸ், கொத்து கொத்தாக இருக்கும். நான் முதல் காட்டினா இது வந்து பாருங்க, இது வித்தியாசம். இது ஹேங்கிங் பாஸ்கெட்டில் வைக்கிறது. இது ட்ரைலிங், இப்படி தொங்கி வளர்ற பூ. வித்தியாசமான பேட்டர்னாக இருக்கும் பாருங்க. ஆனால் இது வந்து வித்தியாசம் பாருங்க இந்த பூக்கள். இது வந்து ஆரஞ்சு கலர், அது ஒரு பிங்க் கலர். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்டர், நல்ல ஒரு பர்பிளில் பாருங்க. இது ஒரு நாங்கள் சொல்லுவோமே ராசவிலங்கி ராசவள்ளி கிழங்கு அந்த கலரில் இருக்குது. நல்ல கொத்து பூ, வடிவான பூ. இது வந்து வேறு எது விதமான பர்பிள் கலர்.
இதெல்லாம் கொஞ்சம் வெயிலுக்கு காஞ்சி போயிட்டுது. ஆனால் அதுக்கு முதல்ல இன்னும் நல்லா இருந்திருக்கும். கலரை பார்த்தீங்களா? ஒரு வித்தியாசமான கலர். வாவ், பார்த்தீங்களா அந்த ஆஸ்டர் எப்படி இருக்குண்டு? இதுக்காக தான் நான் வந்தேன் அன்றைக்கு வீடியோ எடுக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பூக்கள் அங்கே இருக்குது. ஒயிட் கலர் ரோஸ் இருக்குது. கொஸ்மோஸ் பாருங்க, டபுள் கலரில் இருக்குது. வித்தியாசமான கொஸ்மோஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் இருக்குதுங்க.
இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது வந்து பிங்க் லேடி ஆப்பிள். இந்த ஆப்பிள் எடுக்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். நிறைய இருக்குது பாருங்கள். இதுதான் மரம். பார்த்தீங்களா? Mamma mia, per video questo colore bellissimo.
Sì?
Troppo carino. Tu non hai fatta video, vero?
Io prima fatto molto prima.
Ma dentro c'è tanto, vero?
Ancora sì, c'è ancora, però è levato tanto.
Guarda, per video è bellissimo.
Mm.